பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். தேவனுடைய தூதனாகிய காபிரியேல் அங்கே அவர் சொல்லுகின்றார், தேவனாலே கூடாத காரியம் எதுவும் இல்லை. ஏராளமான மனிதர்கள் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி சொன்னார்கள். அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள், தேவனுடைய சீசர்களும் கூட சொன்னார்கள். ஆனால் இங்கே நாம் காண்கின்றோம், ஒரு தூதன், தேவனுடைய தூதன், அவன் மனிதன் அல்ல, கர்த்தரால் தூதனாக, தேவ தூதனாக அவன் படைக்கப்பட்டவன். அவன் சொல்லுகிறான், அவர் சொல்லுகிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. அப்படி என்றால் தேவனுடைய தூதர்களும் அறிந்திருக்கிறார்கள் நம்முடைய ஆண்டவராலே கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை என்று சொல்லி. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சாத்தானானவன் நாம் பிறந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவன் அடிக்கடி நம்மிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான், இது உன்னால முடியாது, இதை உன்னால செய்ய முடியாது, இது உனக்கு கிடைக்காது, இந்த இடத்துல நீ வெற்றி பெற முடியாது, இந்த இடத்துல உனக்கு என்று சொல்லி எதுவுமே கிடையாது, முடியாது, கிடையாது, இல்லை என்றே அவன் எப்பொழுதும் நம்முடைய காதுகளில் பேசிக்கொண்டே இருக்கின்றான். நம்மோடு கூட நண்பர்களாக பழகுகின்றவர்கள், நம்முடைய உறவினர்கள், ஏன் சர்ச்சைக்கு போகும்பொழுது கிடைக்கிற நண்பர்கள், யாராய் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், இதெல்லாம் உன்னால செய்ய முடியாதப்பா, இந்த காரியெல்லாம் கஷ்டம்ப்பா, அதெல்லாம் நடக்கவே நடக்காதப்பா, இதெல்லாம் நீ ஆசைப்படாதப்பா என்று சொல்லியே நடக்காது நடக்காது முடியாது முடியாது என்று சொல்லியே பழக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கேட்டு கேட்டு நாமும் கூட இது முடியாது முடியாது என்று சொல்லியே நம்முடைய வாழ்க்கையில நினைக்கின்றவர்களாக இருக்கிறோம். எனக்கு பதினொன்றாவது பன்னிரெண்டாவது படித்த பொழுது ஒரு நண்பர் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் அது உன்னால முடியாது, இதெல்லாம் உனக்கு கிடைக்காது என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். ஏன்னா அப்பொழுது நான் ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக இருந்தேன். அதை அவன் சகிக்காதபடி பொறாமையின் நிமித்தமாக கெடுக்க வேண்டும் என்று சொல்லி முடியாது முடியாது நடக்காது நடக்காது என்று சொல்லி மனதை வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பான், டீமோட்டிவேட் பண்ணி கொண்டே இருப்பான். பிசாசானான் அவனுக்குள்ளே இருந்தபடியினாலே. பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். எதுவாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், இன்றைக்கு நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை, நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற வியாதி, சந்தித்துக் கொண்டிருக்கிற பல நெருக்கடி, எதுவாய் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், அதை தீர்க்க நம்முடைய ஆண்டவராலே கூடும். பல வருடமாய் குழந்தை இல்லையா, பல வருடமாய் வீடு இல்லையா, பல வருடமாய் வாழ்வில முன்னேற்றமே இல்லையா, ஆண்டவர்கிட்ட வாருங்க, ஏசப்பாட்ட வாருங்க, அவரால் எல்லாம் கூடும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்க, ஒவ்வொருடைய கண்ணீரையும் தொடங்க, வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தாருங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் திருநாமத்தினாலே எல்லா வியாதிகளும் எல்லா மன சோர்வுகளும் மன பாரங்களும் சாபங்களும் இல்லை என்கிற பேச்சும் ஆண்டவரை இன்றோடு உடைந்து போகட்டும். அப்பா, அவருடைய பிள்ளைகள் எந்த நன்மையை காண வேண்டும் என்று வாஞ்சித்து காத்திருக்கிறார்களோ அதை அவர்கள் கொடுத்து அவர்களை ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.